மாம் வள்ளி தேவஸ்கந்தஸ்வரணம் ஜெய ஜெய சுப்பிரமணியோ. ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே மகாகணபதே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவளாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் பாரதி விஸ்வநாத பெருமானின் தனிப்பெரும் கருணையினாலும் கருணையே உருவாகி வேண்டுவருக்கு வேண்டும் வரவழைக்கும் வள்ளலாக வசந்த ருது என சொல்லப்படக்கூடிய சித்திரை மாதம் கோடை காலமாக இருக்கக்கூடிய இந்த காலத்திலே அருள்மழை பொழிய வேண்டிய கூடிய எம்பெருமானாக வசந்தீஸ்வர பெருமானாகவும் ஒரு வில் ஒரு சொல் ஒரு மனைவி என்ற வாக்கிற்கிணங்க ராமாயண காவியத்தில் மிக உன்னதமான தெய்வமாக விளங்கக்கூடிய ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த உலகினிலே எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய எம்பெருமான் ராம ஜென்ம பூமி என்ற வகையினிலே தன்னுடைய மீண்டும் தனது பிறப்பை நிலைநிறுத்திய எம்பெருமானாக விளங்கக்கூடிய ராமபிரான் அருளானது விஜயராக பெருமானாக எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எம்பெருமானின் தனிப்பெரும் கருணையினாலும் மாதங்களே முதல் மாதமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் மேசராசி மேசரா மேசராசியிலே ஒரு மாத காலம். இந்த மாதத்திற்கு மேச மாதம் என்று பெயர். சித்திரை மாதம். சித்திரை மாதத்திலே சிறப்பான மாதமாக விளங்கக்கூடிய எம்பெருமானின் திருக்கல்யாண வைபவ திருவிழா உண்டு. சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், கணாதிபத்தியம், சௌரம் என சொல்லக்கூடிய ஆறு பிரிவுகள் உண்டு. ஆறு பிரிவுகளிலே மிக உன்னதமான பிரிவு எது என்றால் சைவம், வைணவம். சாக்தம் என்பது சக்தியை குறிக்கக்கூடியது, கணாதிபத்தியம் என்பது கணபதியை குறிக்கக்கூடியது, கௌமாரம் என்பது முருகப்பெருமானை குறிக்கக்கூடியது, சௌரம் என்பது சூரியனை குறிக்கக்கூடியது. அவ்வாறாக இருந்தாலும் இந்த ஆறு பிரிவுகளில் மிக உன்னதமான பிரிவு எதுவென்றால் சைவ வைணவம் தான்.
சைவத்தின் மேல் சைவ சைவ சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை. அந்த சைவ மதத்தின் தனிப்பெரும் கடலாக விளங்கக்கூடியவள் எம்பெருமான் சிவபெருமான். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினுமில்லை, அவனோடு ஒப்பவருங்க யாவரும் இல்லை வாக்கியிருக்கிறாங்க. சிவபெருமானின் சைவ மதத்திலே தனிப்பெரும் விளங்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான். அதே போல வைணவம் என்று எடுத்துக்கொண்டால் மகாவிஷ்ணு மகா தசாவதாரம் சொல்லக்கூடிய பத்து அவதாரங்களை எடுத்தார். அதில் சிறப்பான அவதாரம் என்னவென்றால் ராம அவதாரம், ஏழாவது அவதாரம். ஒருவனுக்கு ஒரு தாரம் என்று உலகிற்கு உணர்த்தி அனைத்து விதமான இகபர சுகங்களை தனது அதி உன்னதமான அயோத்தி மகாசக்கரத்தி தசரத சக்கரவர்த்தியின் முதல் புதல்வனாக தவமிருந்து பெற்றெடுத்த மகன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் சென்று அசுரத்தன்மை வாய்ந்த ராவணனை அழித்து உலகினிலே தர்மத்தை நிலைநாட்டிய பெருமானா விளங்கக்கூடியவர் ராமபிரான், வைணவ கடவுள். அப்பேற்பட்ட வைணவத்தின் தனிப்பெரும் விளங்கக்கூடிய விஜயராக பெருமானின் அருளோடும் நந்தி கல்யாணத்தை பார்த்தா முந்தி கல்யாணம்னு சொல்லுவாங்க. எம்பெருமானுடைய வாகனம் காளை வாகனம். அந்த காளை வாகனம் என்பது நந்தி வாகனம். அந்த நந்தி வாகனம் சொல்லக்கூடிய பிரகாசமிகையுடன் அமர் நந்திகேஸ்வர பெருமான கல்யாண திருவிழாவானது நம்முடைய ஆலயத்தில் குரோதி வருடம் என்று சொல்லக்கூடிய நல்லதொரு மாதத்தில் நாடு நலம் பெற வேண்டும், நன்மை பெருக வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்கள் விலக வேண்டும், வேண்டுவதற்கு வேண்டும் வரம் கூடிய அருள் தன்மையானது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அந்தந்த காலங்களில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் யாவும் குறைவின்றி நிறைவாக நடைபெற வேண்டும் என்றால் இறைவனை தவிர வேறு யாரும் வழிகாட்ட ஆள் இல்லை. இறைவன் ஒருவன் தான் நமக்கு பிரகாசமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய. அதனால்தான் பனிரெண்டு மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு சிறப்பு உண்டு. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது மிக உன்னதமான அற்புதமான நிகழ்வு. ஆரம்பத்தில் சைவம் வைணவம் என்று சொல்லக்கூடிய போட்டு சைவம் வைணவம். அப்பேற்பட்ட சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. வைகாசி பௌர்ணமி விசாக முருகப்பெருமான் அவதரித்த திருநாள். ஆனி உத்திரம் எம்பெருமானின் நடராஜ பெருமானின் அபிஷேகம். ஆடி பௌர்ணமி குரு, நமக்கு யாரெல்லாம் குருவா இருக்காரோ குரு பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. ஆவணி பௌர்ணமி.
பூணல் பண்டிகை, அதாவது அறிவை நமக்கு கொடுக்கக்கூடிய ஆவணி மாதம் ஆவணி வட்டம் பௌர்ணமியில வரும். அதே போல புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமி சிறப்பான பௌர்ணமி. எம்பெருமான் திருவோண நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்துல பிரம்மோற்சவம் நடக்கும். நவராத்திரி பிரம்மோற்சவம், புரட்டாசி பிரம்மோற்சவம். அந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியிலே சுவாமிக்கு அங்கு ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னாபிஷேகம். உலகம் முழுவதும் அனைத்து விதமான ஜீவராசிகளும் உயிர் பெறக்கூடிய நாளாக விளங்கக்கூடியது ஐப்பசி அன்னாபிஷேகம். கார்த்திகை தீபம், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சொல்லக்கூடிய கார்த்திகை மாதம் பௌர்ணமி. எம்பெருமான் நடராஜபுரம் ஆனந்த கூத்தாடும் அற்புத நிகழ்வு மார்கழி திருவாதிரை வைகுண்ட ஏகாதசி. தை மாதத்தில் வரக்கூடிய தைப்பூசம், மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம், மாசியில் பிறந்தால் மகத்தில் ஜெகத்தை ஆழ்வார்கள் பேசு. மாசி மகம் மிக உன்னதமான மாதம். காவடி இருக்கக்கூடிய நிகழ்வு பங்குனி உத்திரம் பழனியில சிறப்பான ஆறுபடை வீடுகளிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழா பங்குனி உத்திரம். இவ்வாறாக பனிரெண்டு மாதங்களிலும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி ஒரு விஷயம் உண்டு. இந்த பௌர்ணமி என்னவென்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே பாவ புண்ணியங்களை குறிக்கக்கூடிய நாள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக உன்னதமான நாள். நீ பிறக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை எழுதக்கூடிய நாள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளே எத்தனை பேர் பிறந்திருக்கிறோம், எத்தனை வருஷம் இருப்போம், எத்தனை வருஷம் இருக்க போறோம்னு யாராலையும் சொல்ல முடியாது. எவ்வளவு பாவத்தை சேர்த்தனும் எவ்வளவு புண்ணியத்தை சேர்த்தனுங்கிறது குறிக்கக்கூடிய நாள் இந்த சித்ரா பௌர்ணமி. சித்திரகுப்தன் என சொல்லக்கூடிய கடவுள் அவதரித்த திருநாள். எதற்காக சொன்னான்னா, மனித பிறவிகள் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை எழுதக்கூடியது சித்திரகுப்தன். வேற யாருமே கிடையாது. சிவபெருமானே அவனை சித்திரமாக வரைந்து இந்த உலகத்தினுடைய அனைத்து தீப அனைத்து வித ஜீவரா செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை எழுதுன்னு சுவாமியை நிர்மாணம் செய்யக்கூடிய கடவுள் சித்திரகுப்தன். அவனுக்கு நீ சித்திரா பௌர்ணமி என்னன்னால சாதம், கலவை சாதம்னு சொல்லுவாங்க. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், புளி பிரார்த்தனை பண்ணி நான் செய்யக்கூடிய பாவங்கள் எதுவாக இருந்தாலும் என்னை காத்து ரட்சண சித்திரகுப்தனுக்கு உண்டா நம்முடைய பாவங்கள் குறையும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவத்திற்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புண்ணியத்திற்கு இறைவனே தடுத்தாலும் புண்ணியத்தை, பாவத்திற்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. ஆனால் புண்ணியத்தை அதனாலதான் ஜாதகத்தில் எழுதுவாங்க, ஜனனி சம்பதாம் பத ஜென்ம பத்திரிகை. நாங்க எங்களால் பத்து நிமிஷம் கல்யாணம். இந்து மதம் என்று சாதாரண மதம் அல்ல, ஞாபகம் வச்சு. ஔவையார் சொல்வதை போல அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது. எதுக்காக கோயில் இத்தனை பேர் வந்திருக்கோம்? அப்ப அவன் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக தான். இது பொது நலம் அல்ல, சுயநலம். ஆனால் இறைவனுக்கு தெரியும், எல்லாமே தெரியும். யார் யாரு என்னென்னு வந்திருக்கீங்க சுவாமிக்கு எல்லாமே தெரியும். நாம எழுத நிகழ்வு எழுதப்பட்டிருக்கோம், அதான் உண்மை. அது யாராலையும் மாற்ற முடியாது. ரப்பர் போட்டால் அழிக்க முடியாது, அது தூக்கி எறிஞ்சாலும் நம்ம மறுபடியும் வந்துடும். ஆனா தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த உறவுகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கணவன் யாரு, மனைவி யாரு, உங்களுடைய குழந்தைகள் யாரு, உங்களுடைய மாமன் மைத்துனன் யாருன்றதுக்காக தான் சுவாமிக்கு திருக்கல்யாணம். சாமி வருஷம் வருஷம் கல்யாணம் பண்ணி, நானும் வருஷம் வருஷம் கல்யாணம் பண்ணி பண்ண முடியுமா? ஒரு பொண்டாட்டி வச்சு சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. வருஷம் வருஷம் கல்யாணம் பண்ணா என்ன ஆகும்? ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்காக தான் சொல்றது, நல்ல குழந்தைகளை பாரம்பரியத்தை சொல்லி வளர்க்க வேண்டும், ஆன்மீகத்தை வளர்த்த வேண்டும், நல்ல கடவுள் பக்தி கொடுக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு பிறந்தே சொல்லி தரணும். ஏன்னா இன்னைக்கெல்லாம் எல்லாமே மறைஞ்சு போயிடுச்சு. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவல், ஈக்கவது உடையல்ல, இப்படி சொல்றதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா திருக்குறளே குழந்தைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, சொல்றதுக்கு ஆள் இல்லை. கடவுள் வாழ்த்து கிடையாது. கடவுளை நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். நம்முடைய அப்பா யாரு, நம்முடைய அம்மா யாரு, நம்முடைய தாத்தா யாரு, நம்முடைய பாட்டி யாரு என்று சொல்ல கோவில் இத்தனை சாமி இருக்கு, அந்தந்த சாமிக்கு ஒவ்வொருடைய பலன் உண்டு. விநாயக பெருமானை கும்பிட்டால் அனைத்து விதமான விக்னங்கள் விலகும். சிவபெருமானை வணங்கினால் நல்ல சக்தி கிடைக்கும். பெருமாளை வணங்கினால் நல்ல செல்வம் கிடைக்கும். ஒவ்வொரு சாமிக்கு ஒவ்வொருடைய தன்மை உண்டு. அதனாலதான் சொல்லுவாங்க, அருளுள்ளாருக்கு அவ்வளவு அருளையும் பொருளையும் கொடுக்கக்கூடியவன் இறைவன். அப்பேற்பட்ட இறைவனை நினைந்து சித்ரா பௌர்ணமி நன்னாளில திருக்கல்யாண மகதோற்சவம். திருநா என்ன? செல்வம். செல்வம் இல்லாமல் வாழ்க்கையில் வாழ முடியுமா? யாராலையும் வாழ முடியாது.
அது அன்னைக்கு.
ஒருத்தர் நிறைய இருக்கும், ஒருத்தர் குறைவா இருக்கும். ஏற்ற தாழ்வுகள் என்பது நாம் வாங்கிய வரம். அந்த வரத்தை நாம் இறைவனிடம் சமர்ப்பணம் செய்விக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்னை கைவிடாத கடவுள் சொல்லுங்க, சாமி நிச்சயமா காப்பாற்றுவார். எனக்கு அது வேணும் இது வேணுங்கிறதோட ஒரே சரணாகதி, அவ்வளவுதான். போய் பாதத்தில் விழுந்துட வேண்டியதான், சுவாமி காப்பாற்றுவார். நல்வழி ஏதாவது வழி கிடைக்கும். இது உண்மை சத்தியம். அப்பேற்பட்ட நல்லதொரு செயல்பாடுகளானது இறை ஆலயத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வுதான் திருக்கல்யாண வைபவ நிகழ்வு. அபித குசாம்பாளுடனும் வசந்தீஸ்வர பெருமானுக்கும் சீதா லட்சுமண ஆஞ்சநேயனுடனும் விஜயராக பெருமானுக்கும் சாயா பிரசம்பிகையுடன் முகதவர்ஷ திருவிழா நடைபெறக்கூடிய நல்லது தருணத்திலே அனைத்து அன்பர்களும் கலந்து கொள்ள வேண்டும். அனைத்து உயர்ந்த நோக்கோடு பூஜைகளை செய்கிற நல்லது தருணத்திலே பூஜை செய்யின் புண்ணியம் சேரும். யாக பூஜையின் பலனாக புண்ணியமும் யாகத்தின் பலமாக யோகமும் திருக்கல்யாண வைபவ நிகழ்விலே உங்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான சுப நிகழ்வுகள் அந்தந்த காலங்களில் சிறப்பான நடைபெற வேண்டும்னா சுவாமி தான் நமக்கு சரணாகதி, வேற ஒண்ணுமே கிடையாது. குழந்தைகளை பெற்றுக்கிறது பெருசல்ல, பெருசல்ல, நல்லா படிக்க வைக்கணும். நல்லா படிக்க வைக்கிறது பெருசல்ல, நல்ல உத்தியோகம் கிடைக்கணும். நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது பெருசல்ல, பெண்ணாக இருந்தால் நல்ல கணவன் கிடைக்க வேண்டும், பையனாக இருந்தால் நல்ல மனைவி கிடைக்க வேண்டும். கணவன் மனைவியா இருந்து விட்டால் போதா, சந்தானம் சொல்லக்கூடிய குழந்தை பேர் கிடைக்க வேண்டும். காரணம்னா நம்மளுடைய முன்னோர்கள் செய்த புண்ணியமும் நாம் செய்யக்கூடிய புண்ணியங்கள் தான் நம்மளை காப்பாற்றும் அன்போடு தெரிந்து கொண்டு, ஆன்மீகம் என்பது சாதாரண விஷயம். மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், ஆ என்றால் ஆன்மா, லயம் என்றால் எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ள முடியல. ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு ஆயிரம் கஷ்டம் இல்லைங்க, என் மனைவி கூட சொல்ல முடியாது, அண்ணன் தம்பி சொல்ல முடியாது, எங்க அப்பாட்ட சொல்ல முடியாது, எங்க அம்மாட்ட சொல்ல முடியாது, யார்ட்டையும் சொல்ல முடியாது. யார்கிட்ட சொல்லலாம்? சாமிகிட்ட சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம் சுவாமி கிட்ட. சுவாமி கிட்ட கணவனா நீ நினைச்சு பேசலாம், கணவனா பேசலாம். யார்? ஆண்டாள். அறுபத்தி மூணு நான்கு பக்தனாக இருந்து சுவாமிக்கு சேவை செய்தார்கள். பனிரெண்டு அடியார்கள். அதே போல சுவாமிகிட்ட நம்ம எல்லாமே கேட்கலாம், நமக்கு உரிமை உண்டு. ஏன்னா அவரை தவிர நமக்கு யாரு வேற எல்லாமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அப்பேற்பட்ட மார்க்கத்தின் வழியாக ஆன்மீக வழியிலே பரிபூர்ண கிடைக்கும் உயர்ந்த நோக்கோடு பூஜா காரியங்களை துவங்கியிருக்கின்றோம். அனைவரும் வருக.